முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவ பஞ்ச அச்சர மந்திரம் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களின் மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த சிவ பஞ்ச அச்சர மந்திரத்தினை யாரெல்லாம் மனதில் ஜெபித்து வரலாம், யாரெல்லாம் சொல்லி வரலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதிலானது, அனைத்து அடியார்களும் தாராளமாக எந்த ஒரு தடையும் இன்றி இந்த சிவ பஞ்ச அச்சர மந்திரத்தினை சொல்லியும் வரலாம், மனதில் ஜெபித்தும் வரலாம் என்பதை அடியார்களினுடைய ஆழ்மனதில் மிக ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த சிவ பஞ்ச அச்சர மந்திரத்தினை ஜெபிக்கக்கூடிய அடியார்களுக்கோ அல்லது சொல்லி வரக்கூடிய அடியார்களுக்கோ பஞ்சபூதங்களினுடைய அருட்கடாட்சம், அந்த பேர் அருளானது பரிபூரணமாய் நிலைத்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தினை மனதில் ஜெபித்து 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 உருயேற்றக்கூடிய அடியார்களுக்கு பேர் மன அமைதியோடு கூடிய ஆத்ம சுத்தியும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தினை நமது சுவாச காற்றில் பிரயோகம் செய்தால் அனைத்து தெய்வங்களும் சித்தியாகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் சிவாய நம. ஓம் யனம சிவ. ஓம் அசிவயன. ஓம் வயநம ஸ்ரீ. ஓம் நம சிவாய. அன்பார்ந்த அடியார்களே, இந்த நாமா சிவாய என்னும் 5 எழுத்து மந்திரமானது பஞ்ச அச்சர மந்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. ஆக இந்த பஞ்ச அச்சர மந்திரத்தினை பிரயோகம் செய்து செய்து நாமும் பஞ்சபூதங்களினுடைய பேர் அருளை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.